அனைவருக்கும் வணக்கம். இன்று திருச்செந்தூர் முருகனுடைய ஒரு பெருமையை பற்றி பேச இருக்கிறோம். திருச்செந்தூர் முருகனுக்கு கடன் அடைத்த முருகன் என்ற ஒரு பெயரே உண்டு. ஏன் என்று கேட்கிறீர்களா? சொல்கிறேன். திருச்செந்தூரிலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் மீராக்கண்ணு புலவர் என்ற ஒரு இஸ்லாமியர் வாழ்ந்து வந்தார். முருகன் மீது அவருக்கு அதீத பக்தி, மிகவும் அன்பு செலுத்தக்கூடியவர் முருகன் மீது. ஆனால் அவருக்கு என்ன, வறுமை காரணமாக வீட்டில் குழந்தை குட்டிகள் அதிகம், வறுமை காரணமாக கடன் தொல்லை, நிறைய பேரிடம் கடன் பட்டு விட்டார். அந்த கடன் வட்டிக்கு வட்டி வட்டி குட்டி போட்டு அதிகமாக பெருகிவிட்டது. அவரால் கடனை அடைக்க முடியவில்லை. கடன்காரர்கள் அவரை நெருக்குகிறார்கள். ஆனால் ஒரு நாளும் மீராக்கண்ணு முருகனிடம் சென்று வேண்டும் பொழுது, முருகா என்னுடைய கடனை அடை என்று வேண்டுவதே இல்லை. முருகன் மனசுக்குள்ள நினைக்கிறாராம், உனக்கு இவ்வளவு தன்முனைப்பா, ஒரு நாளாவது வந்து முருகா என்ற கடன் இருக்கு, எனக்கு நீ வந்து உதவி செய்யணும் நீ கேட்கிறியா, நீ கேட்க மாட்டேங்கிறன்னு முருகன் நினைக்கிறாராம். மீராக்கண்ணு புலவருடைய உறவினர்கள்லாம் சொல்கிறார்களாம், தினம் தினம் முருகனை சென்று நீ சந்திக்கின்றாயே, முருகனிடம் உன்னுடைய கடனை அடைக்க வேண்டும் என்று நீ வேண்டிக் கொள்ள மாட்டாயா என்று கேட்டபோது மீராக்கண்ணு புலவர் சொன்னாராம், அதெல்லாம் நான் எதுவும் கேட்க மாட்டேன், பலன் கருதியா நான் முருகனை பார்க்க போகின்றேன், நான் தினம் செல்வேன், அவனுடைய பன்னிரு தோளையும் அவனுடைய அருமுகங்களையும் அவனுடைய திருவடி குஞ்சித பாதங்களையும் நான் பார்த்து மகிழ்ந்து ஆசுகவி பாடிவிட்டு வருவதுதான் என்னுடைய வேலை. அவனா பார்த்து கடன் அடைச்சா அடைக்கிறான், இல்லாட்டி போறான், அது எனக்கு கவலை இல்லை என்று சொல்லக்கூடியவராம். பாருங்கள், அப்ப எதிர்பார்ப்பு இல்லாத பக்தி அவரிடம் இருந்திருக்கிறது. ஒரு நாள் கடன் கொடுத்தவர்கள் என்ன நினைக்கின்றார்களாம், மீராக்கண்ணு புலவனை பிடிக்க வேண்டும் என்றால் தினம் தினம் அவன் திருச்செந்தூர் முருகனை பார்க்க வருவான், அங்கு சென்றால் அவனை பிடித்து விடலாம் என்று கருதி திருச்செந்தூருக்கு ஒரு 5-6 பேர் வந்து விடுகிறார்கள் மீராக்கண்ணு புலவரை பிடிப்பதற்காக. பார்த்து விட்டார்கள். அதில் ஒருவன் மீராக்கண்ணு புலவரை பார்த்து சொல்கின்றான், உனக்கு ஊரெல்லாம் கடனை வச்சுட்டு நீ முருகனை வேற கும்பிடுறியா, உனக்கு சாமி கும்பிடுறது ஒரு கேடான்னு ஒருத்தர் திட்டுறாரு. இன்னொருத்தர் திட்டுறாரு, இவன் வீட்டு பொருளெல்லாம் வித்தாங்க கூட நம்மளுடைய கடனை அடைக்க முடியாத, இவன் எப்படி நம்முடைய கடனை அடைக்க போறான்னு ஒருத்தர் திட்டுறாரு. இன்னொருத்தர் சொல்றாரு, அட விடுங்கப்பா, இவன் எங்க கடன் அடைக்க, இவன் ஒரு கடங்காரன், இவன் கும்பிடுறானே முருகன், அவன் ஒரு கடங்காரன்னு சொல்லிட்டான். இப்ப மீரா கண்ணுக்கு பயங்கர வருத்தம் ஆயிட்டு நேரா முருகன்ட்ட போய் சொன்னா, முருகா அவன் என்ன மட்டும் கடங்காரன்னு சொன்னா நான் தாங்கியிருப்பேன், அவன் உன்னையும் அல்லவா கடங்காரன்னு சொல்லிட்டான், என் கடன் அடைக்கிறதுக்கு நீ அனுகிரகம் பண்ண மாட்டியா, நீ இப்படி பேசாம இருக்கியேன்னு ஒரு வார்த்தை கேட்டார். இப்ப முருகன் நினைச்சார், வா அப்படி வா வலிக்கு, என்னமோ கேட்கவே மாட்டோம்னு இருந்த, இப்ப நீயா கேட்க வந்தியா, வா அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு மீராக்கண்ணு புலவர் வேண்டி விட்டு வீட்டுக்கு சென்று விட்டார். அன்று இரவே மீராக்கண்ணு கனவில் முருகன் காலான்குடியிருப்புக்கு சென்று விட்டார். மீராக்கண்ணு மீராக்கண்ணுன்னு கூப்பிட்டான் முருகன்.
தடாபுடான்னு எந்திரிச்சு பார்த்தா அப்படியே முருகப்பெருமான் வேலோடு வந்து நிற்கின்றானாம். என்ன உனக்கு தூக்க வேண்டி கிடக்கு, ஊரெல்லாம் கடன் வச்சுட்டு அவன் உன்னையும் கடன்காரன்னு சொன்னது மட்டும் இல்லாம என்ன வேற கடன்காரன்னு சொல்லிட்டான், எடு ஒரு ஏட்டையும் எழுதுகோலையும், யார் யாருக்கு கடன் கொடுக்கணும் எழுது அப்படின்டானாம். உடனே எடுத்து ஏட்டை எடுத்து எழுத ஆரம்பிச்சாராம். முதல் கடனே திருச்செந்தூர் முருகனுக்குடைய கொடுக்க வேண்டிய கடன் தான், போட்டு இவ்வளவு ரூபா. அப்புறம் முனுசாமி ராமசாமின்னு யார் யாருக்கு கடன் கொடுக்க வேண்டியிருக்கு அத்தனை பேர் பேரையும் போட்டு எழுதினாராம் மீராக்கண்ணு புலவர். எழுதுவாராம், இப்படி முருகனை பாப்பாராம், எழுதுவாராம், இப்படி முருகனை பாப்பாராம். ஒரு 10-11 பேர் எழுதிட்டு பார்த்திருக்காப்புல, முருகன் காணாம போயிட்டாப்புல. அப்ப மீராக்கண்ணு புலவர் நினைச்சிருக்காரு, முருகன் நினைச்சிருப்பான் போல இருக்கு, இவன் ஒரு 5-6 பேர்ட்ட கடன் வச்சிருப்பான், நம்ம கடன் அடைச்சு இவனுக்கு உதவி பண்ணலான்னு வந்தோம், இவன் கடன் அனுமார் வாலுமார் எல்லாம் நீண்டுகிட்டு போகுது, இவன் கடனை அடைச்சு நம்முடைய கஜானாவை நம்ம காலி பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சு போயிட்டான் போல இருக்குன்னு நினைச்சிட்டு அந்த கடனெல்லாம் எழுதி அந்த ஏட்டை எழுதி தலைமாட்டில் வச்சுட்டு தூங்கிட்டாராம். மறுநாள் காலையில இப்ப அந்த அந்த திருச்செந்தூர் கோயில் வந்து செந்தில்காத்த மூப்பனார் அவருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருந்திருக்கின்றது. அந்த செந்தில்காத்த மூப்பனார்கிட்ட இருந்து ஒரு 5-6 பேர் இவருடைய மீராக்கண்ணு புலவர் வீட்டுக்கு வருகின்றார்கள். மீராக்கண்ணு, என்ன நேற்று இரவு உன்னுடைய கனவில் வந்து முருகன் எவ்வளவு கடன் இருக்கு என்ன ஏதுன்னு கேட்டாராம, அந்த ஏட்டை எடுத்து நீ கோயிலுக்கு வா என்று சொல்லிவிட்டு அவர்கள் சென்று விட்டார்கள். இப்பொழுது அங்கு போனால் இப்பொழுது அந்த அந்த நம்முடைய கந்தசஷ்டி விழா நடக்கின்ற அந்த மண்டபத்தில் முருகப்பெருமான் இவருக்கு முன்பாகவே அந்த நம்முடைய செந்தில்காத்த மூப்பனார் கனவில் சென்று மீராக்கண்ணு புலவன் யார் யாருக்கு எவ்வளவு கடன் கொடுக்க வேண்டுமோ அத்தனையும் இந்த ஒரு வெள்ளி குடத்தில் போட்டு இந்த மண்டபத்தில் வைத்துள்ளேன். ஊரெல்லாம் கூப்பிட்டு எல்லாரும் முன்னாடியும் அவன் யார் யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அத்தனையும் கொடுத்து அவனை மகிழ்ச்சியா வீட்டுக்கு அனுப்பணும், அவன் சந்தோஷமா என்ன ஆசுகவி பாடணும்னு செந்தில்காத்த மூப்பனார் கனவுல போய் சொல்லியிருக்காப்புல முருகன். இப்ப இங்க வந்தாச்சு, அந்த எல்லாரும் ஊர் மக்கள்லாம் கூடியாச்சு. அந்த வெள்ளி குடத்தை திறந்து அதில் உள்ள பணத்தை எண்ணுகிறார்கள். மீராக்கண்ணு புலவர் அந்த ஓட்டில் எவ்வளவு, அதாவது அந்த ஓலை ஏட்டில் எவ்வளவு எழுதி வைத்திருந்தாரோ கடன், அத்தனை காசும் ஒரு காசு மாறாமல் கூடவோ குறையவோ இல்லாமல் அந்த வெள்ளிக்குடத்தில் இருந்ததாம். அப்ப பாருங்க, அதாவது நம்பிக்கை வேண்டும். மீராக்கண்ணு புலவருடைய அந்த வாழ்க்கை சரித்திரம் நமக்கு எதை எடுத்து காட்டுகின்றது என்றால் நம்பிக்கை வேண்டும். நம்பினார் கெடுவதில்லை. இது 4 மறை தீர்ப்பல்லவா? அது அந்த மீராக்கண்ணு புலவருக்கு நடந்திருக்கின்றது. என்று ஒருவன் இறைவனுடைய திருவடி தாமரைகளை பற்றி நீதான் எனக்கு எல்லாம், உன்னை தவிர எனக்கு வேறு வழி இல்லை என்று யார் சரணாகதி அடைகிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் இறைவன் அருள்பாலிப்பான் என்பதில் இருவேறு கருத்துக்கு இடமில்லை. திருச்செந்தூர் முருகனுக்கு ஒரு திருப்புகழே உண்டு. அருணகிரி பெருமான் பாடியிருக்கிறாரு. விரல் மாறு நைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிந்து வெயில்காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினைமாதர் தந்தம் வசைகூற குறவாணர் குன்றில் உரைவேதை கொண்ட கொடிதான துன்பம் மயில்தீர குளிர்மாலையின்கண் அணிமாலை அணிந்து குறைதீர வந்து குறுகாயோ. இப்படி வரிசையா அந்த பாடல் பாடிக்கிட்டே வராரு. மறிமானுகந்து இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா, மலைமாவு சிந்த அலைவேலை எஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா, அறிவால் அறிந்து உன் இருதாள் இறைஞ்சும் அடியாரிடஞ்சல் களைவோனே, அழகான செம்பொன் மயில் மீது அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே என்று பாடுவார். அப்போ யார் ஒருவர் தன்னுடைய அறிவினால் இறைவனுடைய திருவடித்தாமரைகளை பற்றுகிறார்களோ அவர்களுடைய கஷ்டங்களை போக்கிவிட்டுத்தான் அவனுக்கு மறுவேலை முருகனுக்கு. அதான் அறிவால் அறிந்து உன் இருதாள் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே என்று பாடினார் அருணகிரி பெருமான். அப்ப நம்முடைய இடைஞ்சல்களும் நம்முடைய துன்பங்களும் துயரங்களும் போக வேண்டும் என்றால் அவனுடைய திருவடித்தாமரைகளில் சரணாகதி அடைவதைத்தான் இந்த மீராக்கண்ணு புலவருடைய வாழ்க்கை சரித்திரம் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. ஆகவே நாமும் இறைவனை சரணடைவோம், அவனை நம்புவோம். நிச்சயமாக நம் வாழ்வில் நம்முடைய துன்பங்களை துடைப்போம். நன்றி, வணக்கம்.